திருவள்ளூர் அருகே தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கொடியேற்றுதல் மற்றும் கல்வெட்டு திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட தலைவருக்கு மலர் தூவியும் மேளதாள வாத்தியங்களுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் திரைப்பட நடிகருமான விஜயின் ஆணைக்கிணங்க திருவள்ளூர் அடுத்த புலியூர் கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கிளை நிர்வாகிகளான நாகராஜ், மகேஷ், வினோத், முரளி, கோபி ஆகியோரின் ஏற்பாட்டிலும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் பிரகாசம் என்கிற குட்டி தலைமையில் கொடியேற்றுதல் மற்றும் கல்வெட்டு திறப்பு விழாவானது வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாவட்ட தலைவர் குட்டிக்கு கட்சி நிர்வாகிகள் பூங்கொத்து வழங்கியும் மலர் தூவியும் மாலை அணிவித்தும் மேளதாளங்களுடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிறுவனர் விஜய் திருவுருவம் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு திறக்கப்பட்டும் கட்சி கொடி ஏற்றி வைத்தும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் பெண்களுக்கு புடவை, ஆண்களுக்கு வேட்டி துண்டு போன்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதில் திருவள்ளூர் ஒன்றிய நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், பூந்தமல்லி தொகுதி மற்றும் திருவள்ளூர் தொகுதி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.